பாவா பாவா
ஏ என்னடி குட்டம்மா வந்து?
பாவா எந்திரிங்க. இன்னைக்கு ஜூலை ஃபிஃப்டீன். இன்னைக்கு கூட நேரத்தோட எந்திரிச்சு குளிக்க மாட்டீங்களா? போய் நேரத்தோட ரெடி ஆகுங்க போங்க. சீக்கிரம் எந்திரிச்சு போய் குளிங்க.
ஏய் ஜூலை ஃபிஃப்டீன்னா சீக்கிரம் போய் குளிக்கணுமா? போடி. ச்சே. ஏ குட்டம்மா,
ஆ,
என்னடி இன்னைக்கு டிஃபனு?
இன்னைக்கு ஆயிரங்காலத்து பயிர்.
ஆ? ஆயிரங்காலத்து பயிரா? என்னத்த சொல்றா? பச்சை பயிரா? அதுக்கு தான் இவ்வளோ சீனா? சரி போய் சீக்கிரம் எடுத்துன்னு வா, பயங்கரமாக பசிக்குது. ஏ ராஜா, ஆஃபீஸ் போயிட்டு வரேன்டி.
ஏங்க
ஆ
கடைசியாக கேட்குறேன், இன்னைக்கு என்ன நாள்னு ஒரு வாட்டி நல்லா யோசிச்சு சொல்லுங்க. உங்களுக்கு ஞாபகம் இல்லை?
அதான் இன்னைக்கு. ம் ம்
இன்னைக்கு ஜூலை ஃபிஃப்டீன். இன்னைக்கு கூட நேரத்தோட எந்திரிச்சு குளிக்க மாட்டீங்களா? இன்னைக்கு ஆயிரங்காலத்து பயிர். இன்னைக்கு என்ன நாள்னு ஒரு வாட்டி நல்லா யோசிச்சு சொல்லுங்க.
அதான் இன்னைக்கு அந்த ஃபோட்டோகிராஃபர் கடைசியா ஸ்மைல் பண்ணுங்க சார் அப்படின்னு சொன்னானே, அந்த நாள் தானே இன்னைக்கு. Happy wed
ம்
ம் happy wedding anniversary.
ம்
நான் ஆஃபீஸ் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன். நம்ம ஈவினிங் எங்கேயாச்சும் வெளியே போகலாம். ம்
நான் இவ்வளோ சொல்லியும் இன்னைக்கு வெட்டிங் டேன்னு தெரிஞ்சும் நீ ஆஃபீஸ் போகிறேன்னு சொல்கிற. உனக்கு என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு கொஞ்சம் கூட தோணலல்ல?
மலைடா. ஹே, நான் சும்மா சொன்னேன். நான் போய் நம்ம வெட்டிங் டேக்கெல்லாம் எப்படி வெளியே போவேன்? ஆமாம் நம்ம இப்போ ஆமாம் நான் இப்போ என்ன பண்ணணும்?
உள்ள ட்ரெஸ் வச்சுருக்கேன், போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கோங்க.
ஓ ஆமாம், நம்ம எங்கே போகிறோம்?
சொன்னாதான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவீங்களா?
இல்லை சொன்னால் நல்லா இருக்குமே, அவ்வளோ வேற ஒன்றும் இல்லை.
ம், கோயிலுக்கு.
ம் ஆ நீயும் தானே மாற்றணும்.
ம்,
நம்ம வேணா ஒன்றா மாற்றலாமா?
சிப்போ.
ஆ ஓகே, சும்மா கேட்டேன்.
ம்.